அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான், வி எஸ் ரோமா. தாமரை பற்றி பார்க்கலாம். தாமரை இந்தியாவின் தேசிய மலர் மட்டுமல்ல, கலாச்சாரம் மற்றும் அறிவியல் ரீதியாகவும் மிக முக்கியமான ஒரு தாவரம். அதாவது இலைகள், தாமரை இலைகள் நீருக்கு மேல் உயர்ந்து நிற்கும். இவற்றின் மேல் மெழுகு போன்ற ஒரு படலம் இருப்பதால் தண்ணீர் ஒட்டாது. தண்டு வந்து நீருக்கு அடியில் சேற்றில் தண்டு படர்ந்திருக்கும். இது உணவாகவும் பயன்படுகிறது. அதிகாலை சூரிய ஒளியில் மலர்ந்து மாலையில் குவியும் தன்மை கொண்டது. காய்ச்சலை குறைக்கவும் தாமரை இதழ்கள் இரத்தத்தை சுத்திகரிக்கவும் உதவுகின்றன. இதில் அதிக புரதச்சத்து உள்ளது. இது சிறுநீரக கோளாறுகளை சரி செய்ய பயன்படுகிறது. தாமரை சிறுநீர விதை தாமரை விதை சிறுநீரக கோளாறுகளை சரி செய்ய பயன்படுகிறது. நார்ச்சத்து அதிகம் கொண்டது. உடல் எடையை குறைக்க உதவும். சேற்றில் பிறந்தாலும் சேறு ஒட்டாமல் தூய்மையாக திகழ்வதால் இது தூய்மைக்கும் ஞானத்திற்கும் அடையாளமாக திகழ்கிறது. இந்து மற்றும் பௌத்த மதங்களின் தெய்வங்களின் இருப்பிடமாகவும் ஆசனமாகவும் தாமரை போற்றப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்தியாவின் தேசிய மலராக இது அறிவிக்கப்பட்டது. நன்றி.